ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ லைவ்ல பார்வதி வந்து சும்மாவே இருக்க மாட்டேன்றாங்க. யார்கிட்டனா ஒருத்தர்கிட்ட வம்பு இழுத்துட்டே இருக்கணும். அதாவது வந்து யாரனா பற்றியாவது தப்பாக பேசிட்டே இருக்கணும், எதனா ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த வாரம் ஃபேமிலி ரவுண்டாச்சே, எல்லாருமே ஒரு மோட்ல இருப்பாங்களே, அதை கெடுக்கணுமே அப்படின்ற எண்ணம் கூட கொஞ்சம் கூட இல்லை. அவங்களுக்கு வந்து இந்த வாரத்துக்கு உண்டான கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்கணும். வினோத்தை பத்தி தப்பா சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னாக்கா, அவர் வந்து சாமான்லாம் கழுவவே இல்லையா, நேற்றுலாம் கூட கழுவவே இல்லை. நேற்று அவங்க ஃபேமிலி வருவாங்கன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா மேலே கொடுத்துட்டாப்புல, ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், என்னால் பண்ண முடியாது, நீ பண்ணு சுபிக்ஷா அப்படின்னு சொல்ற மாதிரி சுபிக்ஷாவை கழுவ வச்சுட்டு இருக்கிறாராம். இன்னைக்கு காலையில வந்து நான் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டேன், இன்னைக்கு நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்லியிருக்கிறார் போல. இதை ஒரு பெரிய கம்ப்ளைண்டா சொல்லிட்டு இருக்காங்க. எவ்வளவோ வேலை பண்றாங்க, எவ்வளவோ வேலை செய்யறாங்க, ஆனா இந்த ஒரு அல்ப விஷயத்துக்கெல்லாம் வந்து ஒரு கம்ப்ளைண்டா ரைஸ் பண்ணி விஷயம் பேசிட்டு இருக்காங்களே. இதை வந்து திவ்யா கிட்ட தான் புலம்பிட்டு இருக்காங்க பார்வதி. திவ்யாவும் என்ன சொல்லுவாங்க, திவ்யாவுக்கு ஆல்ரெடி வினோத்தை பிடிக்காது. திவ்யாவும் சொல்றாங்க, வினோத் வந்து சுபிக்ஷா கிட்ட இப்படி பண்ணு அப்படின்னு சொன்னது பார்த்தேன், அது நான் ட்ரெஸ் போட்டா வேலை செய்யக்கூடாதா, நம்ம கூட தான் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்றாங்க. ஆனா பார்வதி வந்து யாருன்னா ஒருத்தரை வந்து வம்பு இழுத்துட்டே இருக்கணும், யாரை பத்தியாவது பேசிட்டே இருக்கணும், யாரை பத்தியாவது குறை சொல்லிட்டே இருக்கணும். இப்படிப்பட்டவங்களுக்கு தான் நீங்களாம் சப்போர்ட் பண்றீங்க. அதாவது வந்து கேமரா, செம கேமர்மா, என்ன கேமர், உலகத்திலேயே இந்த மாதிரி கேமரு. மற்றவங்களை வந்து கேவலமா பேசி மற்றவங்களை குறை சொல்லிட்டு, இன்னும் சொல்ல போனா வினோத் கிட்ட நண்பரா இருக்கிறாங்க. வினோத்தை பத்தி நல்ல டீட்டெயில்ஸ் பேசலாம். இப்படிலாம் இருக்கும்போது அதாவது வந்து பார்வதி கிட்ட யாருக்குன்னா ஒரு வம்பு இழுத்துட்டு இருக்காங்க. அடுத்த கண்டென்ட்டும் ஒன்று பண்ணிட்டாங்க. லைவ்ல நடந்து முடிஞ்சிட்டு இருக்கு, இப்போ லைவ்ல போயிட்டு இருக்கு. அந்த வீடியோ வந்து அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.